ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அருமை தோழர்களுடன் உட்கார்ந்திருக்கும் போது பால் ஹதியாவாக கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து கொஞ்சம் குடித்துவிட்டு தன்னுடைய அருமை தோழர்களுக்கும் கொடுக்க நாடினார்கள். ஆனால் அவர்களுடைய வலது பக்கத்தில் சிறு பிள்ளையான அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இடது பக்கத்திலும் முன்னாலும் மூத்த சஹாபாக்களும் அமர்ந்திருந்தார்கள். எனவே இஸ்லாம் கற்பித்த ஒழுக்கத்தின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த பாலை குடிக்க கொடுத்தார்களா, அல்லது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு சிறிய பிள்ளை, அதனால் அவரை கணக்கெடுக்காமல் மூத்த சஹாபாக்களுக்கு கொடுத்தார்களா? அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒன்றும் செய்யவில்லை. மாற்றமாக சிறிய பிள்ளையான அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடம் தன்னுடைய இடப்பக்கத்திலும் முன்னாலும் அமர்ந்திருக்கக்கூடிய மூத்த சஹாபாக்களுக்கு முதன் முதலாக பாலை கொடுப்பதற்கு அனுமதி கேட்டார்கள். என்றாலும் அந்த நேரத்தில் ஒரு ஆச்சரியமான விடயம் நடந்தது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அதற்கு உடன்படவில்லை. நீங்கள் குடித்த பாலை யா ரசூலல்லாஹ் எனக்கு முன்னால் யாரும் குடிப்பதற்கு நான் அனுமதி அளிக்க மாட்டேன் என்று கூறினார்கள். அந்த நேரத்தில் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய பிள்ளை என்று பார்க்காமல் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய கருத்துக்கு கண்ணியம் கொடுத்தார்கள். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்த அந்த பாலை இரண்டாவதாக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும். சிறியவர்களின் உரிமைகளில் கவனீனமாக இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுடன் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள். மூத்தவர்களுடன் மட்டுமின்றி சிறியவர்களுடனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபி என்றில்லாமல் பணிவாக நடந்து கொண்டார்கள். அன்பானவர்களே, மாநபியின் அழகிய பண்புகள் தான் இவை. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அன்பு நபி அவர்களின் மாண்புமிகு பண்புகளை எடுத்து நடந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.